அடியார் அனைவருக்கும் வணக்கம். அச்சுததாசர் இயற்றிய அத்வைத ரசமஞ்சரியிலிருந்து ஒரு பாடல். திருடர்களால் ஓர் அடர்ந்த காட்டில் விடப்பட்ட ஒரு அரசன் தனது நாட்டை அடைய வழி தெரியாமல் தவிக்கின்றான். அப்பொழுது தனக்கு நம்பகமான ஒருவரை கண்டு கொள்கிறார். அவர் மூலம் தனது தேசத்திற்கு செல்லும் வழியினை அறிந்து தன் தேசத்தையும் அடைகிறார். அதேபோல் இந்த உலகில் இறைவனை அடைய கொண்டிருக்க வேண்டிய சாதனங்களான பக்தி, தன்னை பற்றிய விசாரணை, வைராக்கியம், முக்தி மேல் இச்சை, நித்திய அனித்திய விவேகம், சமம் அதாவது அகப்பற்று இல்லாமை, தமம் புறப்பற்று இல்லாமை முதலியவற்றை கொண்டிருப்பவர்கள் குருவின் அருளால் தன் நிஜ சொரூபத்தை அடைவார்கள். அடியார் அனைவருக்கும் வணக்கம்.